ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது TET exam special டீச்சர்ஸ்க்கான TET exam குறித்து நோட்டிஃபிகேஷன் வெளியாகி டிஆர்பி வெப்சைட்டில் மறுபடியும் ரிமூவ் ஆனது. அதனைத் தொடர்ந்து ஆசிரியர்கள் வந்து அமைச்சருக்கு கோரிக்கை வைத்தார்கள், இது குறித்து பேச வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் அதன் அடிப்படையில் இன்றைக்கு வந்து ஆலோசனை கூட்டம் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தலைமையில் அனைத்து ஆசிரியர் சங்கங்கள் சார்பில் ஒரு நபர் பங்கேற்றிருக்கலாம், அதாவது ஒவ்வொரு ஆசிரியர் சங்கங்கள் சார்பில் ஒரு நபர் பங்கேற்கலாம் அப்படின்ற வகையில் வந்து சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கு அதற்கான ஆலோசனை கூட்டம் நடந்தது. ஸோ அந்த ஆலோசனை கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகள் அதுதான் என்னன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. இதில் ஏதாவது மார்க் குறைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா, TET எக்ஸாமினுடைய மார்க் வந்து எழுபத்தைந்தாக Pass mark குறைப்பதற்கான வாய்ப்பு இருக்கான்னு தொடர்ந்து தொடர்ந்து நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஸோ நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்ன, ஸ்பெஷல் TET டீச்சர்ஸ்க்கான மீட்டிங்காக அது நடந்தது. இதில் வந்து அவங்க ஆல்ரெடி வேலையில் இருக்கிற ஆசிரியர்கள் அவங்களோட கோரிக்கை என்ன, TET exam எழுதுறதுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்குது, அவங்க சில விஷயங்களை முன் வைக்கிறாங்க. எங்களுக்கு TET exam வேணாம், நாங்கள் எலிஜிபிள் டீச்சர்ஸ் தானே, இத்தனை வருஷம் நாங்கள் வேலை பார்த்துட்டோம், பதினஞ்சு இருபது வருஷம் பக்கம் வேலை பார்த்துட்டோம், எங்களுக்கு திடீர்னு இப்போ நீங்கள் எங்கள் தகுதியை நிர்ணயிக்கிறதுக்கு ஒரு தேர்வு வைக்கலாமா அப்படிங்கிற மாதிரியான கோரிக்கைகளை வலியுறுத்தியிருக்கிறாங்களோ தவிர TET இப்போ எழுதப்பட்ட TET எக்ஸாமினுடைய மதிப்பெண் குறித்து டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்களா அப்படின்னா அந்த மாதிரி எதுவும் நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் இல்லை. மதிப்பெண் குறித்து எந்த ஒரு டிஸ்கஷனும் நடக்கலை அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. இதுதான் நிறைய பேர் கேட்டீங்க, மார்க் கம்மியாகுமா, அதை பற்றி எதாவது இன்றைக்கி டிஸ்கஷன் நடந்திருக்கான்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அதை பற்றின டிஸ்கஷன் நடக்கலன்ற மாதிரி தகவல் கிடச்சிருக்குது. மேலும் ஸ்பெஷல் டீச்சர்ஸ்க்கான TET வந்து இன்னும் இழுவியாகவே இருக்குது. ஏன்னா வந்து கோர்ட்டு TET exam நடத்தணும்னு சொல்லியிருக்கு, இவங்க முடியாதுங்கிறாங்க. அரசாங்கம் கோர்ட்டினுடைய தீர்ப்பை ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். இப்போ எலெக்ஷன் டைமுங்கிறனால ஆசிரியர்களுக்கு சாதகமான முடிவு தான் எடுக்கக்கூடிய சூழலில் தான் அரசு இருக் இருந்தாகணும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. அதனால் பொறுத்திருந்து பார்ப்போம், எதாக இருந்தாலும் ஆஃபீஸில் சொல்லுவாங்க. மேலும் இது போன்று டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களை தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ எந்த தகவலையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.